நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, மாதம் மாதம் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுவும் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் என்னை வந்து ஒரு உயர்த்தி காட்டினதில் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஐப்பசி மாத பலன்கள் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஒரு மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் முதன்மை கிரகமான நவகிரகத்தின் நாயகனான சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி தமிழ் மாதமாக கருதப்படும். அப்போ இந்த ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கரெக்டாக துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழையும் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15/11/2025 வரையும் அவர் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போவார். அதே போல் இந்த மாதத்தின் ஐப்பசி மாத துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களுமே துலாம் ராசிக்குள்ளே இருப்பாங்க. நம்முடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 27ஆம் தேதிக்கு மேலே கரெக்டாக ஆங்கில மாதம் 27/10/2025க்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளே போயிடுவார். அதே போல் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 24ஆம் தேதிக்கு மேலேயே அவர் விருச்சிக ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராகு பகவான் வந்து ஆல்ரெடி கும்பராசிக்குள்ளே இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீன ராசிக்குள்ளே வக்ர நிலையில் உட்கார்ந்துருக்கிறார். நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வந்து மிதுன ராசிக்குள்ளே இருப்பார். 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி 2ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதத்துக்கு 18ஆம் தேதி, ஓகேவா, 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் வக்ர நிலை இல்லாமல் அதிசாரமாக சொல்கிறார். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வக்ரங்கிறது பின்னாடி போகிறது, அதிசாரங்கிறது முன்னாடி முன்னோக்கி செல்வது. அப்போ நம்ம இதை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா மின்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்லணும். அப்போ நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதிசாரமாக கடகராசிக்குள்ளே 18ஆம் தேதி 18/10/2025 உள்ள நுழைவார் என்று பார்க்குறோம். இங்கே கடகராசிக்குள்ளே, அங்கே கடகராசியில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைகிறார். ஓகேவா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே இருப்பார். திரும்ப வந்து அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிலேருந்து கடந்து வந்து கிட்டத்தட்ட ஆங்கில மாத தேதி கணக்கு வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக நவம்பர் மாதம் 2ஆம் தேதி கன்னி ராசிக்குள்ளேருந்து அவர் என்ன துலாம் ராசிக்குள்ளே சுக்கிரனும் சூரியனும் இணைந்து பயணிப்பாங்க. அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆல்ரெடி நீசமாக இருந்தவர் சுக்கிரன் உள்ளே வந்தோடனே நீசபங்க ராஜயோகம் பெறுவார் அப்படிங்கிறது அர்த்தம். கிட்டத்தட்ட சூரியன் வந்து அப்படின்னா ஒரு 15 நாட்கள் நீசமாக இருப்பார். 15 நாளுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் அமர்ந்திருக்கிறது. ஸோ இந்த கிரக நிலைகளை வைத்து உங்களுக்கு இந்த மாத பலன்களை கொடுக்குறோம். ஸோ இந்த பலன்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை மிக தெளிவாக துல்லியமாக நான் வந்து கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் கணித்து குறிப்பிட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் அற்புதமான செயல்பாடு, சும்மா ஜாக்பாட் அப்படிம்போம்ல, அதுக்கான ஜாக்பாட்னா லாட்டரியில் ஜாக்பாட் கிடச்சிருமா, அங்கேருந்து வானத்திலிருந்து குச்சிமாலாம் கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக உங்களை நிதாசனம் படுத்தின உங்களுடைய உறவுகள் உங்களை தேடி வந்து தன்னுடைய சூழ்நிலைகளை தவறுகளை ஒப்புக்கொண்டு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க நீங்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா யாரையும் வந்து காயப்படுத்தி வாழணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் உங்களை தான் பல பேர் காயப்படுத்தி அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. நீங்கள் ரியலாகவே உங்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா உண்மையான அன்பு உண்மையான பாசம் நினச்சி உங்கள் லைஃப்பை நீங்கள் தொலைச்சிருக்கீங்க. இது ப்ளஸ்ஸாக மைனஸா? இது மற்றவங்களுக்கு ப்ளஸ்ஸு, உங்களுக்கு மைனஸ். இதான் நடந்துச்சு. இது அப்படியே மாறப்போகுது. லைஃப் ஆஃப் சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. குருவோடைய ஆதிக்கம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதி மற்றும் ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதியான சுப கிரகமான குருவோடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ண பார்வை, 7ஆம் பார்வை, சமசத்ம பார்வைன்னு சொல்லுவோம். அந்த பார்வை மூலமாக மாற்றம் ஏற்பட போகுது. அதே போல் பொருளாதார விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதியான சூரியன் கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதி வரையும் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல நீசம் அடைகிறார். அப்போ 8க்குரியவன் 10ல் நீசம் அடைவது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்வினைகள் என்னென்னலாம் யாரெல்லாம் உங்களை வந்து நீங்கள் செய்யாத தப்புக்கு செஞ்ச மாதிரி உங்களை லாக் பண்ணி வச்சுருக்காங்களோ, இல்லை ஒரு அதாவது சட்ட ரீதியாகவோ அல்லது ஒரு தேவையில்லாத வம்பு வழக்குகளையோ உங்களை மாட்ட வச்சாங்களோ அதுலேருந்து நீங்கள் விடுதலையாவீங்க. நீங்கள் தப்பே பண்ணலைங்கிற ஒரு தீர்ப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை தண்டனை பெற வைக்கணும்னு நினச்ச சூழ்ச்சி முறியடிக்கப்படும். அதன் மூலமாக நீங்கள் நிம்மதி அடைவீங்க.
உங்கள் குடும்ப உறவுகள் உங்களை தேவையில்லாத வார்த்தைகள் மூலமாக நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை கொண்டு போயிருந்தாலும் அது இல்லை, நீங்கள் நேர்மையானவங்க தான், நீங்கள் உண்மையானவங்க தான், நீங்கள் எந்த தப்புமே பண்ணலைங்கிறத இந்த கிரகங்கள் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டும். அவங்களே உணர்வாங்க, பரவாயில்ல நம்ம தான் இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகளை மாற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இவ்வளோ ரொம்ப நாளாக ஒரு 6 மாதமாகவே நீங்கள் எதுலேயுமே திருப்தி அடையவே இல்லை. எல்லா விஷயத்துலையும் ஒரு முறைக்கு 4 முறை செய்கிறீங்க. அந்த 4 முறை 3 முறை செஞ்சும் கூட நீங்கள் ரியலாக செஞ்சாலும் அதுக்கு அவங்க வந்து உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, உங்களுடைய மேலதிகாரியோ அல்லது உங்களுடைய உடன் இருந்த உங்களுடைய வேலை பார்க்குற சக நண்பர்களோ உங்களை என்ன சொல்கிறோம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லவே இல்லை. அப்போ உங்களுக்கும் அந்த இடத்துல மனசுக்குள்ள ஒரு விரக்தி ஏற்படுது. அப்போ சந்தோஷங்கிறது இல்லாமல் போச்சு. அந்த நிலை மாறப்போகுது. சந்தோஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களை யார் யாரெல்லாம் வேண்டான்னு விரட்டினாங்களோ அவங்களாம் தேடி வருவாங்க. அது முதல்ல வந்து சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். கட்டாயமாக மகர ராசிக்கு இந்த மாதம் ஐப்பசி மாதம் அற்புதமான மாதம். ஏற்றங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அத்தனை விதமான செயல்பாடுகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம், கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனால் எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதத்தில் மகர ராசிக்காரங்க அதிக ஆசைப்பட்டு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. ஃபோன் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு எந்த ஆஃபர்லையும் போய் மாட்டிடாதீங்க. ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு அடுத்து வைக்க போகிற ஆப்பாக இருக்கும். ஓகேவா? அதனால் மாய வலைக்குள்ளே சிக்காமல் கரெக்டான செயல்பாடுகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. இந்த மாதத்தில் தேவையில்லாத ஆஃபருங்கிற விஷயங்களையோ மாய வலையிலையோ சிக்கிக்கொள்ளாமல் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. இது எச்சரிக்கையாக முதலே சொல்லியாச்சு. எங்க வேகமாக போகிறது பிரச்சனை கிடையாதுங்க. இந்த இடத்துல வேகத்தடை இருக்கும். இந்த வேகத்தடை இருக்கிறனால நீங்கள் கவனமாக பிரேக் அடித்து நிதானமாக போங்க. அடுத்து உங்களுடைய வேகத்தை நீங்கள் கூட்டிக்கலாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு என்ன ஆகும், மாட்டிக்கிற மாட்டீங்க. இல்லை நான் அப்படித்தான் வேகமாக போவேன்னா என்ன பண்ண வேண்டியிருக்கும், மாட்ட வேண்டியிருக்கும். ஸோ இதுதான் பாதுகாப்பு. ஹெல்மெட் போட்டுக்கிறது பாதுகாப்பு. வேகத்தை குறைக்க வேண்டிய இடத்துல குறைச்சி கரெக்டாக போக வேண்டிய இடத்துல கரெக்டாக போனால் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான முன்னேற்றம் உண்டு. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விஷயங்களில் தானமாக யாருக்கு கொடுத்தா என்ன மாற்றம் வரும், என்ன முன்னேற்றம் வரும் அப்படின்னா, சாலையோரமாக இருக்கின்ற நம்முடைய ஆதரவற்ற முதியோர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உணவு ப்ளஸ் தண்ணி, இந்த ரெண்டுமே நீங்கள் தானமாக கொடுக்கணும். ஒரு மதியம் வேளையில் கட்டாயமாக நீங்கள் மதிய வேளையில் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஐப்பசி மாதத்தில் குறைஞ்சது ஒரு 4 முறை அல்லது 30 நாட்களுமே உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் இது வந்து. ஆனால் நான் சொல்கிறது என்ன, குறைஞ்சது 4 தடவை, 4 நாட்கள் அல்லது உங்களால் முடியும்னா 30 நாட்கள். ஓகேவா? சாப்பாடு ப்ளஸ் தண்ணி இதை வந்து சேர்த்து அவங்களுக்கு நீங்கள் உதவியாக செய்யும் பொழுது உங்களுக்கு எதிர்வினைகள் எல்லாமே ரிலீஸ் ஆகி தேவையில்லாத சிக்கல்கள்லையோ மாய வலையிலையோ நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் உங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட்டு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு உறுதியாக உண்டு.